தஸ்பீஹ் அல்லாஹ் ஃபஸப்பிஹ் என்று சுருக்கமாக அல்லாஹ் சொல்லியிருந்தாலும் இது சுருக்கம் அல்ல சகோதரர்களே, இவ்வளோ விடயங்களை உள்ளடக்கியதான் தஸ்பீஹ். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத் வரை கியாமத்திலும் சொர்க்கத்துக்கு நுழையும் பொழுதும் யா அல்லாஹ் உன்னை தஸ்பீஹ் செய்தவர்களாக உன்னை வந்து சந்திக்க தௌஃபிக் செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله يا حي يا قيوم. سبحانك اللهم وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان الله العظيم سبحان الله وبحمده لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னை தஸ்பீஹ் செய்யும் நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. உலகமெல்லாம் சென்று உன்னை தஸ்பீஹ் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய நீ எவ்வாறு உன்னை பரிசுத்தம் செய்தாயோ அது போன்று உன்னை தஸ்பீஹ் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், சக்கராத் வரை தஸ்பீஹோடு வாழ தௌஃபீக் செய்வாயாக. எங்களுக்கு இறங்கி இருக்கும் இந்த கஷ்டம், இந்த பிரச்சினைகள், இந்த சோதனைகளை உன்னை தஸ்பீஹ் செய்வது கொண்டு இல்லாமலாக்குவாயாக. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற தஸ்பீஹால் பாதுகாப்படைந்தாரோ அது போன்று இந்த முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சினைகளை போக்கி வைப்பாயாக. ரஹ்மானே, மையத்துடைய பிரச்சினைகளை போக்கி வைப்பாயாக, கஷ்டங்களை போக்கி வைப்பாயாக. இந்த உம்மத்துக்கு இதை தெளிவுபடுத்துவாயாக. இந்த தஸ்பீகை எங்களுடைய மூலாதாரமாக ஆக்குவாயாக. காலையிலும் மாலையிலும் யா அல்லாஹ் உன்னை அழைத்து உன்னிடம் நெருங்கி உன்னை தஸ்பீஹ் செய்து இந்த முசீபத்துகளை விட்டு இந்த சமூகத்தை பாதுகாப்பாயாக, இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக, முஸ்லிம் சமூகத்தை ஒற்றுமைப்படுத்துவாயாக, இந்த முஸ்லிம் உம்மத்தை ஒற்றுமைப்படுத்துவாயாக.
யா அல்லாஹ், மரணித்த ஜனாசாக்கள் வெகு சீக்கிரம் அடக்கம் செய்யப்பட தௌஃபிக் செய்வாயாக. உன்னை தவிர வேறு யாரிடமும் சொல்ல முடியாது ரஹ்மானே, நீதான் எங்களுக்கு இருக்கிறாய் யா அல்லாஹ். உலகத்தில் எந்த நாட்டையும் நாம் நம்பி வாழவில்லை யா அல்லாஹ். எந்த நாட்டையோ எந்த மனிதர்களையோ நம்பி வாழவில்லை யா அல்லாஹ். சுப்ஹானக், உன்னை விட தூய்மையானவன் வேறு யாரும் கிடையாது யா அல்லாஹ். அடியார்கள் உன்னை பற்றி தஸ்பீ செய்துவிட்டு கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உம்மத்துக்காக கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உம்மத்துக்காக கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உனது தஸ்பீகை பற்றி பேசிவிட்டு கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். வெகு சீக்கிரமாக உனது உதவியை இறக்குவாயாக. வெகு சீக்கிரமாக உனது உதவியை இறக்குவாயாக யா அல்லாஹ். முஸ்லீம்களுடைய கல்புகளை குளிர தௌஃபிக் செய்வாயாக. முஸ்லீம்களை ஒற்றுமைப்படுத்துவாயாக. எங்களுக்குள் சச்சரவுகள் பிரச்சினைகள் வந்து விடாமல் ஒற்றுமைப்படுத்துவாயாக யா அல்லாஹ். முஸ்லீம்களை ஒற்றுமைப்படுத்துவாயாக. முஸ்லீம்களுக்கு நலவை நாடக்கூடியவர்களை உருவாக்கி தருவாயாக யா அல்லாஹ். முழு மனித சமூகத்துக்கும் ஹிதாயத்தை நசீபாக்குவாயாக. நோயாளிகளுடைய ஷிஃபாவை நசீபாக்குவாயாக. எந்தெந்த ஜனாசாக்கள் அடக்கப்படாமல் இன்னும் இருக்கிறதோ அவைகள் அடக்கப்பட தௌஃபீக் செய்வாயாக. உனது சோதனையை தாங்கிக் கொள்ள முடியாது ரஹ்மானே. நீ சோதித்தால் உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது ரஹ்மானே. சிறுபான்மையினர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே. எந்த விதமான பலமும் அற்றவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குந்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வேறு கடவுள் இறைவன் எங்களுக்கு இல்லை ரஹ்மானே. நீ தூய்மையானவன் யா அல்லாஹ். நீ தூய்மையானவன் யா அல்லாஹ். நீ பரிசுத்தமானவன் யா அல்லாஹ். இந்த உம்மத்துக்கு இந்த நாட்டுக்கு வெகு சீக்கிரமாக உதவி இறக்குவாயாக. உனது ரஹ்மத்தை இறக்குவாயாக. உனது பரக்கத்தை இறக்குவாயாக. முந்திய காலங்கள் முஸ்லீம்கள் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்ததை போன்று இந்த நாட்டில் அனைத்து தரப்பினர்களும் சந்தோஷமாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. உனது தீன் இந்த நாட்டிலும் உலகத்திலும் உயர்த்தப்பட தௌஃபீக் செய்வாயாக. மதரசாக்கள், பள்ளிவாசல்கள், உலமாக்கள் யா அல்லாஹ் மார்க்கத்துடைய விடயங்கள் ஹயாத்தாக்கப்பட தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.